காய்ச்சல், உடல் வலி, சளி, அலர்ஜி உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு நாம பயன்படுத்திட்டு வர 156 வகையான FDC வகையை சேர்ந்த மாத்திரைகளுக்கு மத்திய அரசு தடை விதிச்சிருக்காங்க. இதுல paracetamol உட்பட நம்ம அவ்வப்போது பயன்படுத்துகிற மாத்திரைகளும் அடங்கும். நம்ம நாட்டில் பயன்படுத்துகிற மாத்திரை மருந்துகள் எல்லாமே மத்திய சுகாதார அமைச்சகத்துடைய ஒப்புதலோடு தான் விற்பனை செய்யப்பட்டு வருது. இதுல ஏதாவது ஒரு மருந்துகள்ல குறைபாடு இருக்கிறது கண்டறியப்பட்டா அதை தடை செய்ய மத்திய சுகாதாரத்துறைக்கு முழு உரிமை இருக்கு. அந்த வகையில தான் இப்ப நம்ம நாட்டில் பயன்படுத்திட்டு இருக்கிற FDC பிரிவை சேர்ந்த 156 வகையான மருந்துகளை தடை விதிச்சிருக்காங்க. FDCன்னு சொல்லப்படுறது fixed-dose combination. இந்த FDC மாத்திரைகள் அப்படின்றது காக்டெயில்னு சொல்லப்படுது. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களுடைய நிர்ணயித்த அளவில் இணைச்சி இந்த மாத்திரைகள் தயாரிக்கப்பட்டு வருது. இதனால தான் இதை FDC அல்லது காக்டெயில் மாத்திரைகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல தான் 156 வகையான FDC மாத்திரைகளுக்கு மத்திய அரசு தடை விதிச்சிருக்காங்க. அதுல சில முக்கியமான மாத்திரைகள்லாம் அடங்கும். நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். Aceclofenac 50 mg plus paracetamol 125 mg tablet, mefenamic acid plus paracetamol injection, cetirizine HCl plus paracetamol plus phenylephrine HCl, levocetirizine plus phenylephrine HCl plus paracetamol, paracetamol plus chlorpheniramine maleate மற்றும் camylofin dihydrochloride 25 mg plus paracetamol 300 mg உட்பட 156 மாத்திரைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, paracetamol, டிராமடோல், டாரின், கேஃபைன் உள்ளிட்டவற்றின் கலவையில் இருக்கிற மாத்திரைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாத்திரைகள்ல பலவற்றை பொதுமக்கள் அப்பப்போ பயன்படுத்திட்டு வராங்க. குறிப்பா காய்ச்சல், உடல் வலி, சளி, அலர்ஜி உள்ளிட்ட பிரச்சனைகளை போக்க இந்த மாத்திரைகள் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த சூழல்ல தான் இந்த மாத்திரைகள்ல உயிருக்கு ஆபத்து விளைவிப்பது மற்றும் பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிற அம்சங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. இது தொடர்பா ட்ரக்ஸ் டெக்னிக்கல் அட்வைசரி போர்டு ஒரு அறிவுரை வழங்கியிருந்தாங்க. அந்த வகையில மத்திய சுகாதாரத்துறை இந்த 156 வகை மாத்திரைகளை தடை செஞ்சிருக்காங்க. இது தொடர்பா கடந்த 12ஆம் தேதி மத்திய அரசுடைய அரசிதழில் முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அதன்படி இது எல்லாமே 1940ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட மருந்து மற்றும் அழகு சாதனங்களுக்கான சட்டப்பிரிவு 26A பிரிவின் கீழே உற்பத்தி செய்து விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் FDC மாத்திரைகளுக்கு பதிலாக பாதுகாப்பான மாத்திரைகள் மார்க்கெட்ல விற்பனை செய்யப்படுது. அதை மக்கள் வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்தியாவில் மத்திய அரசு இப்படி குறிப்பிட்ட வகை மாத்திரைகளை தடை செய்யறது முத தடவை இல்லை. இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கு. கடந்த 2016ஆம் ஆண்டுல 344 மாத்திரைகளுக்கு நிபுணர் குழு பரிந்துரையின் பேர்ல மத்திய அரசு தடை செஞ்சாங்க. இதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலைமையில தடை விதிக்கப்பட்ட மாத்திரைகளுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டுச்சு. அதன்படி 328 மாத்திரைகளுக்கு மத்திய அரசு தடை விதிச்சாங்க. அதுக்கப்புறமா கடந்த ஜூன் மாசம் 14 வகையான FDC மாத்திரைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதை அடுத்து இப்போ 156 வகை மாத்திரைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ மத்திய அரசோட இந்த நடவடிக்கையை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.